நாடி சுத்தியில ஏன் அதை நாடி சுத்தின்னு சொல்றாங்க அப்படின்னா, மூச்சை வாங்கி வெளியே விடுறோம் இல்லையா, மூச்சை இன்ஹேல் பண்ணும்போது அது ரத்தத்துல போய் கலக்கும்.
ம். ம். ஆமா. ம். ம்.
நீங்க ஸ்லோவா இன்ஹேல் பண்ணீங்கன்னா ஸ்லோவா ஆக்சிஜன் பிரிஞ்சு ஸ்லோவா போய் ரத்தத்துல கலக்கும், ரத்தமும் வந்து அதே ஸ்லோவா ஓடும்.
ஓகே.
வேகமா வந்து இன்ஹேல் பண்ணி வேகமா மூச்சை உள்ள வாங்கும் போது அதே வேகத்துல ஆக்சிஜன் பிரியும், அதுல இருந்து அதே வேகத்துல ரத்தம் ஓட ஆரம்பிக்கும், பிபி ஜாஸ்தியாகும் அதுல.
ம். ம். ஓகே.
இது பிபி பிரச்சனைன்னு பேச வரல, அது வந்து பிளட் ஃப்ளோ தூண்டி விடும் நாடி சுத்தி.
ம். ம். ம்.
இது தூண்டி விடுறதுனால ரத்தம் வேகமா ஓடுது இல்ல, அப்போ எங்கேயாவது ஏதாவது சின்ன சின்ன தடைகள் இருந்தா அதை அப்படியே அடிச்சுட்டு போயிடும்.
ம். ம்.
அடிச்சுட்டு போய் மலஜல வாசல் வழியே வெளியே போக வைக்கும்.
ம். ம்.
இந்த கழிவுகள் வந்து இந்த கறி கிளீன் ஆகுறதுனால நாடிகள் சுத்தமாகும்.
ம். ம்.
இதுக்கு பேர் நாடி சுத்தி.
ம்.
ஆனா இது உப்பு இல்லாம எல்லாம் வேலை செய்யாது.
ம்.
இத்தனோண்டு என்ன நீங்க வந்து ஒரு சின்ன சின்ன அணு அளவா வச்சிருக்கீங்க கழிவு, அதை அடிச்சுட்டு போற அளவுக்கு வச்சிருக்கோம்.
ஆமா. ஆ.
அவன் 5 கிராம் 6 கிராம் சைஸ்ல வச்சிருக்கான்.
ஆமா சாமி. ம்.
எப்படி அது நாடி சுத்தி பண்ணும்?
ம்.
இதே நாடி சுத்தியில வந்து பண்ணும்போது ஒரு சிலர் உடம்பு ரொம்ப சூடாயிடும்.
ம். ம்.
ஏன் சூடாகுதுன்னா, போயிட்டு ரிட்டர்ன் ஆகிற ரத்தம் வந்து போயிட்டு இந்த பிளாக்ல பட்டு ரிட்டர்ன் ஆகிற ரத்தம் இதயத்தை போய் தாக்குது.
ம். ம். ம்.
இதயம் வந்து 2 மடங்கு தாக்குது இல்ல, போய் டம்புன்னு மோதுது இல்ல, மோதும் போது என்ன ஆகும், வலியும் சூடும் உண்டாயிரும்.
ம். ம். ம்.
இப்ப அவங்களுக்கு வேர்க்கும், ரொம்ப சூடு வந்துடும்.
ம். ம்.
நாடி சுத்திக்கும் அடிப்படை வந்து முதல்ல உப்பை வச்சு சுத்தம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நாடி சுத்தி பண்ணா அது பண்ற வேலையே வேற.
ம்.
தலையிலிருந்து கால் வரைக்கும் பிராணன் ஓடிட்டு வரும்.
ம். ம்.
எல்லாத்துக்கும் உப்பு வேணும்.
Okay, okay.
உப்பை வச்சுக்கிட்டு நீங்க pranayama பண்ணீங்கன்னா சித்தியாகும்.
ம்.
இல்லைன்னா இந்த காலத்துக்கு pranayama பண்ணா சைடு எஃபெக்ட்ல எதெல்லாம் நிப்பீங்க. ஒரு 2 வருஷத்தை தாண்ட முடியாது.
ம்.
முதல் வருஷம் எப்படியோ அது இதுன்னு ஆர்வத்துல தாண்டிடும். அடுத்த வருஷம்லாம் போகவே முடியாது.
ம்.
ஏதோ ஒரு உடம்பு கெடுத்துரும், உடம்பே போகக்கூடாது.
ம். ம்.
இல்லது ஏதாவது அவஸ்தை வந்து அப்படி நின்னுடும், சைடு எஃபெக்ட் வந்து அப்படி நின்னுடும் யோகம்.
ம்.
அதனால உப்பு வேணும், உப்பு ரொம்ப அவசியம்.